அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் நம்ம எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருக்கக்கூடிய தேர்வுகளில் ஒன்றான combined technical services examination diploma and I T I லெவலில் உள்ள அந்த ஃபிசிக்கல் சிவிக்கும் கவுன்சிலிங்க்கும் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய பதிவு எண்களை கடந்த வாரம் வந்து டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு காமனாக டேட் சொல்லியிருந்தாங்க, இன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் என்ன கவுன்சிலிங்குன்னு சொல்லி அவங்க வந்து நாங்கள் ப்ராப்பராக அவங்களுக்கு அவங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலமாகவோ இமெயில் மூலமாகவோ இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதனுடைய அடுத்த கட்ட நகர்வாக இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்காங்க. அதாவது பிசிக்கல் சிவிக்கும் கவுன்சிலிங்க்கும் முதல் கட்டமாக யாரெல்லாம் அழைக்கப்படுறாங்களோ அவங்களுடைய இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு பேர் என்னென்னா இதுதான் பேர் போண்டம்பர் மெமோரண்டம். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே போகும். ஸோ பன்னெண்டாம் தேதி வரக்கூடிய அந்த சிவிக்கு யாரை தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்க உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இந்த வியூ போனோடனே அந்த நம்பரை அவங்களுடைய பதிவு எண்ணையும் பிறந்த தேதியும் போட்டிருந்தாங்கன்னா அது தெரியும் அவங்களுக்கு. ஸோ அதாவது நம்மளுடைய பன்னெண்டு ஆரம்பித்து கவுன்சிலிங் இப்போ ஒரு மூணு நாள் மூணு நாள் நாலு நாள் போகுது. நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸாக வீடியோ போட்டிருக்கோம் அதை பற்றி. ஸோ இந்த டிப்ளமோ அண்ட் ஐடிஐ லெவலில் தேர்வு செய்யப்பட்டாங்க இல்லையா அவங்களுக்கு, ஸோ இதான் அந்த யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்களுடைய பதிவு எண்கள். இது பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் வெளியிட்டாங்க. ஸோ இந்த டிப்ளமோ அண்ட் ஐடிஐ லெவலில் நம்ம ஜேடிஓ, ஓவர்சீர் இந்த மாதிரி பல்வேறு பதவிகளுக்காக யாரை தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கான ஃபிசிக்கல் சிவியும் கவுன்சிலிங்கும் பன்னெண்டு ஆறுலேருந்து பதினேழு ஆறு நடக்கும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இது வந்து first phase. So first phase முடிஞ்ச உடனே அடுத்த இடத்துக்கு ஆளை வந்து அவங்க இன்வைட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு பேஸில் எல்லா போஸ்ட்டையும் முடிஞ்சால் கவுன்சிலிங் டூ வராது. ஃபஸ்ட்டு பேஸில் முடியலன்னா கவுன் கண்டிப்பாக கவுன்சிலிங் டூ வரும். அப்போ இந்த டிப்ளமோ அண்ட் ஐடிஐ லெவலில் யாரெல்லாம் இந்த தேர்வு செய்யப்பட்டிருக்கீங்களோ நீங்கள் வந்து நம்ம மாதிரி இன்ஃபார்ம் பண்ணோம் இல்லைங்களா, டிஎன்பிஎஸ்சியுடைய மெயின் ஹோம் பேஜ் போனாலே இந்த மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கனாலே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வியூ போயிட்டு உங்களுடைய பதிவு எண்ணையும் நீங்கள் எதையும் போட்டீங்கன்னா உங்களுக்கு என்னைக்கு அந்த இதுன்னு இன்ஃபார்ம் ஒரு இது ஒரு இது ஒரு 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 பிடிஎஃப் வரும். அதை நீங்கள் பிரிண்ட் போட்டுக்கோங்க. அது என்னைக்கு நீங்கள் கவுன்சிலிங் போகணும், என்னைக்கு அங்கே இருக்கணும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அதை நீங்கள் ப்ராப்பராக அந்த டேட்டு டைமு நீங்கள் ப்ராப்பராக போய் ரீச் ஆகி நல்ல முறையாக அட்டன் பண்ணிட்டு வாங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Thank you.